இயேசுநாதர் சொல்ற, உன்னை ஒருவன் வலக்கன்னத்தில் அடித்தால் இடக்கன்னத்தை திருப்பி காட்டு. நான் நினைக்கும் போப்பாண்டு வருவார். நாம எந்த மதமாய் இருந்தாலும் புறக்கணிப்பது சைவத்து கிடையாது. எல்லா மதங்களையும் அங்கமாக தாயாரு எந்த குழந்தையும் தள்ள மாட்டார். தாய் மதம் hindu மதம். hindu மதத்திலே யார் மேலேயும் காழ்ப்பு உணர்வு, வெறுப்பு உணர்வு கிடையாது. அடியேன்னு சொல்றது சுந்தரர் பாடினார், hindu மதமே என்று வேறு மதமாக கிறிஸ்துவரோ முஸ்லீமோ யாரா இருந்தாலும் அப்பாலும் அடி சார்ந்தார் அடியாருக்கு அடி. சாக்கிய நாயனார் பௌத்த மதம், அவருக்கு முக்தி கிடைச்சு. சாக்கிய நாயனார் hindu மதம் அல்ல, பௌத்தர். கபீர்தாசர் முஸ்லீம், உங்களுக்கு தெரியுமே. அப்பர் சொன்னார், விதியில அறிவினார்கள் வேறொரு சமயம் செய்து எரிவினால் சொன்னாரேனும் எம்பிரார்க்கு ஏற்கிறார். இயேசுநாதர் என்ன சொல்றார்? உன்னை ஒருவன் வலக்கணத்தில் அடிச்சா இடக்கணத்தில் திருப்பிக்கார். சிந்தனை பண்ணு. இப்ப அடியேன் வந்து மேற்க பார்த்து உட்கார்ந்து என்னை அடிக்கிறவன் கிழக்கு நோக்கி வருவான். எந்த கன்னத்துல அடி விழும்? என்னை அடிச்சான்னா இது வழக்கு, இது இட. இப்படி வந்தவன் எந்த கன்னத்துல அடிப்பான்? அப்ப இதுல வழக்கன்னு சொல்றாரு இயேசுநாதர். சரி, திருப்பி ஏன் காட்டணும்? பேசாம இருந்தா இல்லை அடிச்சுட்டு போறான். இந்த தோசையா திருப்பி திருப்பி காட்டணும். இது என்னன்னு கேட்கிறேன். அது என்ன பொருள்னா, அபிமன்யுவ பின்பக்கமா வந்து தான் பானம் போட்டான் கர்ணன். ஏமாந்திருக்கிற போது அடிக்கிறதானே உலக நெறி இயல்பு. நான் இப்படி மேற்க பார்த்திருக்கிறேன், எனக்கு பகைவன் பின்பக்கமா வந்து வதக்கணத்தில் அடிச்சான். இந்த பக்கமா வந்து அடிச்சா இருக்காரு. ஏன்னா ஏமாந்த போது அடிக்கிறேன், நியாயமா அடிக்கடி இலக்கணத்தை அப்படி திருப்பி காட்டு. எப்படி சொன்னாரு? ஒரு கணத்துல அடிச்சா மறிகணை திருப்பிக்க. வள்ளுவர் சொன்னார், அப்படி காட்டாதே. ஏன் காட்டினா அடிச்சுக்கினே இருப்பான், கை வலி. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்மை என்று சொல்லி. அடிச்சவனுக்கும் கை வலிக்கும், திட்டினவனுக்கும் வாய் வலிக்கும்.